வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஓய்வூதியம் கேட்டு ஜெனீவா செல்ல திட்டமிடும் முன்னாள் எம்பிக்கள். ரோஹித அபேகுணவர்த்தன எம்பியின் மகள் தலைமறைவு. ஹம்பாந்தோட்டையில் மீண்டும் தொடங்கிய உப்பு உற்பத்தி. பனகடுவ ஏரியில் மீன்பிடிக்க சென்ற இருவர் மாயம், ஒருவரின் சடலம் மீட்பு. அடுத்த 24 மணி நேரத்திற்கு கடலிற்கு செல்லாதீர்கள், மீனவர்களுக்கு எச்சரிக்கை. பலத்த காற்றால் முறிந்து விழுந்த பாரிய மரம், மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவு திறப்பு. வர்த்தமானி ரத்துடன் காணிகள் குத்தகைக்கு வழங்கப்பட வேண்டும். மயிலிட்டி காணி தொடர்பில் ஜாட்சன் வலியுறுத்தல். இலங்கையில் ஆப்பிரிக்க பன்றிக்காய்ச்சல் பரவல் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. ஓடுபாதையை விட்டு விலகிய ஏர் இந்தியா விமானம் மும்பையில் பரபரப்பு. பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டால் ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கம் ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் நாடாளுமன்றங்களுக்கு இடையேயான ஒன்றியத்தில் முறைப்பாடு அளிக்க முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இது தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்ட சங்கத்தின் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமஸ்ரீ மானகே பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய அமைச்சரவை ஏற்கனவே முடிவு செய்துள்ளது. இது மிகவும் நியாயமற்ற முடிவு. தங்கள் மருந்துகளை பெற ஓய்வூதியம் வரும் வரையில் காத்திருக்கும் பல வயதான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த முடிவால் பெரும் சிக்கலில் சிக்குவார்கள். ஒரு குடும்பத்தின் அடிப்படை தேவைகளை கூட ஓய்வூதியத்தால் பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதால் ஏற்படுகின்ற சூழ்நிலையை பரிசீலிக்குமாறும் அவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகளை கைது செய்வதற்காக களுத்துறை வீட்டிற்கு சென்ற வேளை மகளும் அவரது கணவரும் வீட்டில் இருக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சட்டவிரோத பாகங்கள் சேர்க்கப்பட்ட ஜீப் குறித்து நடந்த விசாரணையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகேவின் மகன் ரசிக விதான 19ஆம் தேதி மதுகம நகரில் பாணந்துறை மற்றும் வாலனை ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். ரசிக விதானவிடம் இடம்பெற்ற விசாரணையில் அந்த ஜீப் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகளிடமிருந்து வாங்கப்பட்டது என்று தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகளை கைது செய்வதற்கு பாணந்துறை மற்றும் வாலனை ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சென்ற வேளையில் அவர் தலைமறைவாக இருக்கலாம் என்று சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளது.
சிறை தண்டனை அனுபவித்து வரும் முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த ஆளுத்கமகே, நளின் பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் நந்த மல்லவராட்சி ஆகியோருக்கு எதிராக இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது சதோஷ ஊடாக 14,000 கரம் மற்றும் தாம்பலகைகள் கொள்வனவு செய்து அரசியல் ஆதாயம் பெற நோக்கில் விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்ததன் மூலம் பொது சொத்து சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. குற்றப்பத்திரிகையை தொடர்ந்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரட்ன 3 பிரதிவாதிகளையும் பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். எனினும் அவர்களுக்கு ஏற்கனவே உள்ள சிறை தண்டனைகள் காரணமாக மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோரை அடுத்த திட்டமிடப்பட்ட விசாரணை நாளில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதிபதி உத்தரவிட்டார்.
18 மாதங்களுக்கு பிறகு லங்கா உப்பு நிறுவனம் ஹம்பாந்தோட்டையில் உப்பு உற்பத்தியை மீண்டும் தொடங்கியுள்ளது.
இந்த முறை எதிர்பார்க்கப்படுகின்ற உப்பு உற்பத்தி 40,000 மெட்ரிக் டன் என்று லங்கா உப்பு உற்பத்தி தலைவர் டி நந்தன திலக தெரிவித்துள்ளார். வானிலை காரணமாக 18 மாதங்களுக்கு முன்பு ஹம்பாந்தோட்டையில் உப்பு உற்பத்தியை நிறுத்த நிறுவனம் நடவடிக்கை எடுத்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை உப்பு உற்பத்தி மீண்டும் தொடங்கியுள்ளது. கடந்த ஆண்டு 1 லட்சம் மெட்ரிக் டன் உப்பு எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் 40,000 மெட்ரிக் டன் உப்பு மட்டும் பெறப்பட்டது. ஹம்பாந்தோட்டை மகாலேவாவிலும் நாளை உப்பு அறுவடை தொடங்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உடவளவை பனகடுவ ஏரியில் மீன்பிடிக்க சென்ற இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போன நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
உடவளவை பனகடுவ ஏரியில் டியூப் ஒன்றின் உதவியுடன் 2 நபர்கள் மீன்பிடிக்க சென்ற நிலையில் இவ்வாறு நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர். இதேவேளை பனகடுவ பகுதியைச் சேர்ந்த 30 மற்றும் 29 வயதுடைய 2 இளைஞர்களை இவ்வாறு நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மீன்பிடிக்க சென்ற 2 இளைஞர்களும் நீரில் மூழ்குவதை அவதானித்த நபர் ஒருவர் இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து எம்பிலிப்பிட்டிய போலீஸ் நிலைய உயிர்காக்கும் பிரிவு மற்றும் இராணுவத்தின் நீச்சல் வீரர்கள் விரைந்து இருவரையும் தேடும் பணியை ஆரம்பித்த நிலையில் ஒருவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் காணாமல் போன மற்றும் ஒருவரின் உடலை தேடும் பணிகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் அடுத்த 24 மணி நேரத்திற்கு கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கடற்படை மற்றும் மீனவ சமூகங்களுக்கு வானிலை ஆய்வுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இது தொடர்பில் வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்ட அறிக்கையில் சிலாபத்திலிருந்து புத்தளம் வழியாக மன்னார் வரையிலும், காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரையோர கடல் பகுதிகள் சில நேரங்களில் கொந்தளிப்பாகவோ அல்லது மிகவும் கொந்தளிப்பாகவோ இருக்கும். சிலாபத்திலிருந்து கொழும்பு வழியாக காலி வரையிலும், மன்னாவிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் திருகோணமலை வழியாக வாகரை வரையிலும் உள்ள கடற்கரை பகுதிகள் சில நேரங்களில் கொந்தளிப்பாக இருக்கலாம். புத்தளம் முதல் கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான கடற்கரை பகுதிகளில் அலைகளின் உயரம் சுமார் 2.5 தொடக்கம் 3.0 மீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். இந்நிலையில் நாடு முழுவதும் நிலவுகின்ற தென்மேற்கு பருவமழை காரணமாக வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மத்திய, தெற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு சுமார் 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அம்பர் எச்சரிக்கை வெளியிட்டதன் மூலம் திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் பிற பகுதிகளில் அவ்வப்போது மணிக்கு சுமார் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
மலையக பகுதிகளில் பெய்து வரும் மழை மற்றும் பலத்த காற்று காரணமாக இன்று அதிகாலை ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் பாரிய மரம் ஒன்று விழுந்ததால் போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது.
ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் ரோசல்லை பகுதியில் இருந்த பெரிய மரம் ஒன்று அதிகாலை 4 மணியளவில் பிரதான வீதியில் விழுந்ததால் அதிகாலை 5 மணி வரையில் வீதியில் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டது. வட்டவளை போலீஸ் பொறுப்பதிகாரி மற்றும் போலீஸ் அதிகாரிகளால் மரம் வெட்டப்பட்ட பின்னர் வீதியின் போக்குவரத்துக்கு ஒரு வழிப்பாதை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. நிலவுகின்ற பலத்த காற்று மற்றும் மழை காரணமாக ஹட்டன் கொழும்பு மற்றும் ஹட்டன் கண்டியின் பிரதான வீதிகள் மற்றும் ஏனைய சிறு வீதிகளிலும் மரங்கள் மற்றும் மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே அந்த வீதிகளில் வாகனம் செலுத்தும் போது கவனமாக வாகனம் ஓட்டுமாறு நுவரெலியா மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு வாகன சாரதிகளை கேட்டுக்கொள்கிறது.
மேல்கொத்மலை நீர்த்தேக்க பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு அதிகாலை முதல் திறக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது.
கொத்மலை நீர்த்தேக்க பகுதிகளில் மேலும் கனமழை பெய்ததால் நீர்த்தேக்கத்தின் ஏனைய வான்கதவுகளும் தானாகவே திறக்கப்படும் என்பதால் நீர்த்தேக்க அணையின் கீழ் பகுதியிலுள்ள கொத்மலை ஓயாவின் இருபுறமும் வசிக்கின்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு இடர் முகாமைத்துவ பிரிவு கேட்டுக்கொள்கின்றது. கனமழையால் சென்ட் கிளேர் மற்றும் டெவோன் நீர்வீழ்ச்சியின் நீர்மட்டம் அதிகரித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
வலிவடக்கு காணி உரிமம் தொடர்பில் இலங்கை அரசால் 2013ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி உடனடியாக ரத்து செய்யப்பட்டு மக்களின் காணி நிலங்கள் மக்களுக்குரியதென்பதை உறுதி செய்ய வேண்டும் என மனித உரிமை செயற்பாட்டாளர் ஜே ஜாட்சன் பிகிராடோ வலியுறுத்தினார்.
இல்லையேல் இதுவரை விடுவிக்கப்பட்ட நிலங்களுக்கு சட்டப்பூர்வமாக மக்களுக்குரியதாக இல்லாத போதும் அபாயம் உள்ளதாக எச்சரித்துள்ளார். இராணுவத்தின் பிடியிலுள்ள வலிவடக்கு காணிகளை விடுவிக்க கோரி இன்று காணிகளை இழந்த வலிவடக்கு மக்களினால் ஊடக சந்திப்பு ஒன்று யாழ்ப்பாடி தனியார் விடுதியில் இடம்பெற்றது. இதன்போது இவ்வாறு கூறிய அவர் மேலும் கூறுகையில்,
சிரேஷ்ட செயலாளர் நாங்கள் சந்திச்சு இருந்தோம். அப்போது அவர் எங்களுடைய விடயத்தை கேட்டு அறிந்து கொண்டார். அதில் நாங்கள் பிரதானமாக வலி வடக்கில் இருந்து வந்தோம். வலி வடக்கில் இருந்து வந்தீங்கன்னா ஏதோ எங்களை யாழ்ப்பாணம் என்ற சொல்லை ஏதோ புதிதாக கேள்விப்படுறது போன்று அவருடைய செயற்பாடை எங்களுக்கு அவதானிக்கக்கூடாது. வலி வடக்கில் இருக்க காணி விடுவிக்க அப்போதுதான் அவர் தன் ஆவணங்களை தேடிய போது அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு கடிதம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியப்படுத்தினார். அதாவது வலி வடக்கு காணி மீட்போர் என்று சொல்லி ஒரு கடிதம் மட்டும்தான் இருக்கு. அப்போ இதுவரைக்கும் வலி வடக்கிலிருந்து நடந்த கவனஈர்ப்புகள், அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள், ஜனாதிபதி வருகையின் போது மக்களால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் எங்கும் அவரிடம் பதிவில் நாங்கள் அவர் எங்களுக்கு காண்பிக்கவும் இல்லை. அது தொடர்பாக அவர்கிட்ட இருக்கண்டும் எங்களுக்கு தெளிவுபடுத்தப்படவில்லை. அதை இருந்த நேரம் தான் உடனடியாக ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு அமைச்சுக்கு தான் கடிதம் அனுப்புவதாக சொல்லி உடனடியாக எங்களை இருக்க வச்சு 2 மணிக்கு மணத்தியாலத்துக்கு மேலே உடனடியாக பாதுகாப்பு செயலகத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று அடிச்சிருந்தார். அப்போது நாங்கள் முன் வச்சோம், வலிவடக்கு மக்களுடைய காணி இன்று வரைக்கும் வந்த அது ஜனாதிபதி எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி பல தடவை காணியை விடுவிக்கிறேன் என்று சொன்னார். இன்று வரைக்கும் அதனுடைய முயற்சிகள் இல்லை. அதே நேரத்தில் இன்று வரைக்கும் 2013 5ஆம் மாதம் 28ஆம் தேதி கெசட் பண்ணப்பட்டிருக்கு 6317 ஏக்கர் காணி. இன்று வரைக்கும் இந்த கெசட் ஆளுகையில் இருக்கும் போது இங்கு வருகின்ற கடந்த கால ஜனாதிபதிகளாக இருக்கலாம், தற்போதைய ஜனாதிபதிகளாக இருக்கலாம், காணியை நாங்கள் 200 ஏக்கர் விடுறோம், 300 ஏக்கர் விடுறோம், பாதையை திறந்திருக்கிறோம் என்று சொல்வது அத்தனையும் சட்டத்துக்கு உட்பட்டவை அல்ல. சட்ட ஆளுகைக்குள்ள இந்த கெசட் இருக்கிறது. ஆகவே இன்று வரைக்கும் அந்த காணிகள் எதுவும் விடுவிக்கப்பட்டாலும் சட்ட ரீதியாக இன்னும் விடுவிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக அவருக்கு எடுத்துரைச்சோம். அதே போல நாங்கள் இன்று மாவட்ட செயலாளரை சந்தித்தோம். மாவட்ட செயலாளருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தினோம் இந்த காணி இன்று வரைக்கும் மக்களுடைய காணி. அவரிடம் கேட்டபோது ஏறக்குறைய 2500 ஏக்கர் காணி இன்னும் விடுதலை செய்ய வேண்டியிருந்ததாக அவர் தெரியப்படுத்தினார். அதே நேரத்தில் நாங்கள் தெல்லிப்பளை டிஎஸ்ஓபிஸுக்கு ஆர்டிஏ போட்டோம். அதில் 2808 ஏக்கர் காணி இன்னும் விடுவிக்க வேணும் என்றதை அவங்க தெரியப்படுத்தியிருந்தால் நான் ரெண்டையும் ஒப்பிட்டு இது மாவட்ட செயலாளரிடம் கேட்டேன். அவங்க 2800 சொல்கிறாங்க, நீங்கள் 2500 சொல்கிறாங்க, இடைக்கு இருக்கிற 300 பற்றிய தொடர்பு என்ன? அப்போ இன்று வரைக்கும் அவரும் அதை கதைச்சு கொண்டிருக்கிறார் 2800. நான் சொன்னேன், நீங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரி, இப்படி கதைக்க முடியாது. கெசட்டில் இருக்கிறத தெளிவுபடுத்த வேணும் மக்களுக்கு. இன்னும் 6317 ஏக்கர் காணி விடுவிக்கப்படவில்லை என்றுதான் சட்ட ஆவணம். அது சட்ட ஆளுகை இன்னும் இருக்குது. அதை விடுத்து 2800 ஏக்கர் விடணும் என்று சொல்றது எல்லாம் அது பொருத்தம் அல்ல. ஆகவே இந்த கெசட்டை வந்து உடனடியாக ரிமூவ் பண்ணி மக்கள கையில் காணியை ஒப்படைக்கப்பட வேணும். அதே போல இன்று வரைக்கும் மக்கள காணியை நாங்கள் களம்பு காரியாலயத்துக்கும் தெரியப்படுத்தியிருந்தோம், இங்கேயும் சொல்லிக்கிறோம், உங்களுடைய ஆவணத்தில் வந்து எங்கேயாவது இன்று இராணுவம் பிஸ்னஸ் பண்ணுறது.
கொழும்பு பத்திரமுள்ள பகுதியில் உள்ள அரசுடன் இணைக்கப்பட்ட சுற்றுலா விடுதியொன்றில் அதிக விலைக்கு குடிநீர் போத்தல் விற்பனை செய்யப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த விடுதியில் 70 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட வேண்டிய குடிநீர் போத்தல் ஒன்று 400 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. 500 மில்லிமீட்டர் குடிநீர் போத்தல் ஒன்று 70 ரூபாய் என்று அதிகபட்ச சில்லறை விலையில் விற்பனை செய்யப்பட வேண்டும். எனினும் குறித்த விடுதியில் அதே அளவிலான 2 குடிநீர் போத்தல்கள் 800 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் பரவல் 95% கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் கேமாலி கொத்தலாவல தெரிவித்துள்ளார்.
இதன்படி 2500 பண்ணைகளில் 67,000 பன்றிகள் உயிரிழந்துள்ளன. அத்துடன் பல பன்றிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாடளாவிய ரீதியிலுள்ள பாதிக்கப்பட்ட பண்ணைகளில் 251 பண்ணைகள் தற்போது மீண்டும் திறக்கப்பட உள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
குருநாகலின் பரகதனிய சிங்கப்புர வயலுக்கு அருகில் கைவிடப்பட்ட பிறந்த 2 நாட்களேயான சிசு ஒன்று கடந்த வியாழக்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த குழந்தையை தற்போது தாதியர்கள் தாயை போல் பராமரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
நபர் ஒருவரின் ரகசிய தகவலை தொடர்ந்து நடத்தப்பட்ட தேடுதலின் போது அந்த பகுதியில் கைவிடப்பட்ட நிலையிலிருந்து சிசு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த சிசு வயல் பகுதியிலிருந்து மீட்கப்பட்டு போலீஸ் அதிகாரிகளால் மாவத்தகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக குருநாகல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. உயிர் காப்பாற்றப்பட்ட பிறகு சிசுவை தத்தெடுக்க 1000க்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களிடமிருந்தும் அழைப்புகள் வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சிசு பால் குடிக்கும் அழகான காணொலி மற்றும் புகைப்படங்களும் தற்போது வெளியாகி வைரலாகி வருகின்றது. இதேவேளை கைவிடப்பட்ட குழந்தையின் தாயை கண்டுபிடிப்பதற்கான தீவிர விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருவதாக அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தெரிவித்துள்ளார்.
யாழில் ஊசி மூலம் போதைப் பொருளை உடலில் செலுத்தி வந்த இளைஞர் ஒருவர் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சிவலிங்கு புளியடியை சேர்ந்த 26 வயதுடைய சே பிரசாந்தன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் இவர் கடந்த 5 வருடங்களாக ஊசி மூலம் போதைப் பொருளை உடலில் செலுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மயக்கமடைந்த நிலையில் வீட்டில் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நண்பர்கள் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். யாழ்ப்பாணம் போலீசார் சாட்சிகளை நெறிப்படுத்தினர்.
கொச்சியிலிருந்து மும்பை சென்ற ஏர் இந்திய விமானம் தரையிறங்கும் போது ஓடுபாதையை விட்டு விலகியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மும்பையில் கனமழை பெய்து வரும் சூழலில் கொச்சியிலிருந்து மும்பை சென்ற ஏர் இந்திய விமானம் தரையிறங்கும் போது ஓடுபாதையை விட்டு விலகிச் சென்றது. சுதாகரித்துக் கொண்ட விமானி விமானத்தை பாதுகாப்பான நிலைக்கு கொண்டு வந்தார். அசம்பாவிதம் எதுவுமின்றி விமானம் நிறுத்தப்பட்டது. எனினும் ஓடுபாதையில் சிறிய சேதம் ஏற்பட்டதாகவும் பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். விமானத்தில் ஆய்வு செய்யும் பணி நடந்து வருகின்றது. சிறிய தாமதங்களை தவிர வேறு எந்த விமான சேவைகளும் பாதிக்கப்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.